கோவில் இல்லாத ஊர்ல குடியிருக்காதீங்கன்னு சொல்லி நாம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆமாங்க, கோவில் இல்லாத இடமே இல்லைன்னே சொல்லலாம் நம்ம இந்தியாவில். அப்படி ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் முதல் பத்மநாப சுவாமி கோவில் வரையில இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழு மிகப்பெரிய பிரபலமான கோயில்களை பற்றி இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். பாரம்பரியம் மற்றும் கலாச்சாரத்திற்கு பெயர் பெற்ற இந்தியா பல அற்புதமான கட்டிடக்கலை அழகு கொண்ட கோயில்களின் தாயகம். புனித தலங்கள், ஆன்மீக மையங்கள் மட்டுமின்றி இந்திய வரலாறு பக்தியின் அடையாளமாகவும் திகழுது. ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் தமிழ்நாட்டில் திருச்சிக்கு அருகில் ஸ்ரீரங்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ ரங்கநாதர் கோயில் இந்தியாவின் பழமையான மற்றும் பிரம்மாண்டமான கோவில்களில் ஒன்று. இது சுமார் நூத்தி ஐம்பத்தி ஆறு ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் ஸ்ரீ ரங்கநாதர் எழுந்தருளியுள்ளார். இருபத்தி ஓரு கோபுரங்கள், அற்புதமான சிற்பங்கள், விசாலமான பிரகாரங்களுடன் இது ஒரு கட்டிடக்கலை அதிசயம். ஆயிரங்கால் மண்டபம் சிறந்த கலைத்திறனுக்கான இந்த கோயில் பிரசித்தி பெற்றது. அக்ஷர்தாம் கோயில், டெல்லி. டெல்லியில் உள்ள அக்ஷர்தாம் கோயில் இந்தியாவின் பூர்வீக கலை கலாச்சார பாரம்பரியத்தின் சின்னமாக விளங்குகின்றது. நூறு ஏக்கருக்கும் மேல் பரப்பளவில் அமைந்துள்ள இந்த கோயில் வளாகத்தில் முக்கிய ஈர்ப்பு இளஞ்சிவப்பு மணற்கல், வெள்ளை பளிங்கு கல்லால் கட்டப்பட்ட சுவாமி நாராயணன் அக்ஷர்தாம் மந்திர். இந்த கோயிலில் விசாலமான தோட்டங்கள், யோகி ஹருதை கமல் அதாவது தாமரை தோட்டம், இந்திய கலாச்சார கண்காட்சி, யக்ஜ மண்டபம் ஆகியவையும் உள்ளன. அடுத்ததாக துவாரகாதீஷ் கோயில், துவாரகா. குஜராத்தில் உள்ள துவாரகா நகரில் அமைந்துள்ள துவாரகாதீஷ் கோயிலில் ஸ்ரீ கிருஷ்ணர் எழுந்தருளியுள்ளார். சார்தாம் யாத்திரை தலங்களில் ஒன்றான இது இந்தியாவின் மிக புனிதமான கோயில்களில் ஒன்றாகும். ஐந்து அடுக்குகளை கொண்ட இந்த கோயில் எழுபத்தி இரண்டு தூண்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இதன் பிரதான கோபுரம் நாற்பத்தி மூணு மீட்டர் உயரத்தில் உள்ளது. அற்புதமான சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் அழகிய கடற்கரை பகுதியில் அமைந்துள்ளது. இது மிகவும் கவர்ச்சிகரமான காட்சியை அளிக்கின்றது. அடுத்து மீனாட்சி அம்மன் கோயில், மதுரை. மதுரைக்கு அழகே மீனாட்சி தான். ஸ்ரீ மீனாட்சி அம்மன் கோயில் தென்னிந்தியாவின் மிகவும் பிரபலமான யாத்திரை தலங்களில் ஒன்று. பார்வதி அவதாரமான மீனாட்சி தேவி, சிவனின் அவதாரமான சுந்தரேஸ்வரர் இந்த கோயிலில் எழுந்தருளியுள்ளனர். இதற்கு பதினான்கு கோபுரங்கள் உள்ளன. அவற்றில் மிக முக்கியமானது ஐம்பத்தி இரண்டு மீட்டர் உயரத்தில் உள்ளது. விரிவான சிற்பங்கள், பெரிய மண்டபங்கள், கோயிலின் வரலாற்று முக்கியத்துவம் இதனை அவசியம் பார்க்க வேண்டிய ஆன்மீக கட்டிடக்கலை தலமாக மாற்றுகின்றன. ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் அழகர் ஆற்றில் இறங்கும் நிகழ்வு வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகின்றது.
அடுத்ததாக சோமநாதர் கோயில், குஜராத். குஜராத்தில் உள்ள வேராவல் அருகே பிரபாஸ் பட்டணத்தில் அமைந்துள்ள சோமநாதர் கோயிலில் சிவபெருமான் எழுந்தருளியுள்ளார். இது ஒரு பழமையான கோவில். இது இந்தியாவின் பன்னிரண்டு புனித ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாகும். கோயிலின் தற்போதைய கட்டிடம் சாளுக்கிய பாணியில் உள்ளது. அரபிக்கடலை நோக்கி அமைந்துள்ளது. இதன் வாழ்நாளில் பல முறை புனரமைக்கப்பட்டுள்ளது. இதில் அற்புதமான உயரத்தில் விரிவான சிற்பங்கள் உள்ளன. பல படையெடுப்பாளர்களால் சூறையாடப்பட்டு அழிக்கப்பட்டதால் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தது. அடுத்ததாக காசி விஸ்வநாதர் கோயில், வாரணாசி. மிகவும் புனிதமான தலங்களில் காசியும் ஒன்று. இந்துக்களுக்கு காசி விஸ்வநாதர் கோயில் மிகவும் புனிதமானது. பரமசிவன் எழுந்தருளியுள்ளார். இந்த கோயில் கங்கை நதிக்கரையில் அமைந்துள்ளது. தங்க கலசம், கோபுரம் அற்புதமாக உள்ளன. கோயில் கட்டிடம் குறுகிய தெருக்களுக்கு மத்தியில் உள்ளது. புனித கங்கை நதிக்கு அருகில் உள்ள ஆன்மீக மையமாக இதனை அவசியம் பார்க்க வேண்டிய ஓர் கோவிலாக கருதுகின்றனர். பத்மநாப சுவாமி கோவில், திருவனந்தபுரம். கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தில் அமைந்துள்ள பத்மநாப சுவாமி கோயில் ஸ்ரீ மகாவிஷ்ணு எழுந்தருளியுள்ளார். இந்த பழமையான கோயில் உலகின் மிகவும் பணக்காசுள்ள கோயில்களில் ஒன்றாகும். அதன் செல்வத்திற்கு மட்டுமல்ல, அதன் மறைக்கப்பட்ட செல்வத்திற்கும் பிரபலமானது. நூறு அடி உயர கோபுரம், பிரம்மாண்டமான கருவறை, அற்புதமான ஓவியங்கள், சிற்பங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இந்த கோயில் கேரள கட்டிடக்கலை பாணி திருவிதாங்கூர் அரச குடும்பத்துடனான தொடர்பை கொண்டுள்ளது. இன்னும் நம் தமிழ்நாட்டில் பல்வேறு கோவில்கள் நம் கலாச்சாரம், ஒற்றுமை, வரலாறு, சரித்திரம், பண்பாடு ஆகியவற்றை பிரதிபலிக்கும் வகையில் உள்ளன. கோயில்களின் மாநிலம் நம் தமிழ்நாடு என்றால் அது மிகையாகாது. சரி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.